ஜாக்டோ-ஜியோ சார்பில் பழைய பென்ஷன் திட்டம், பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம், ஐந்து லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட திமுக தேர்தல் வாக்குறுதிகளை தமிழக முதல்வர் ஸ்டாலின் நிறைவேற்ற வலியுறுத்தி இன்று வேலை நிறுத்த போராட்டம் நடக்கிறது. முதல்வர் மு க ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது திமுக ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றப்படும் என தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுக்கப்பட்டு இதுநாள் வரையிலும் கிடப்பில் போடப்பட்டு இருப்பதால் இந்த போராட்டத்தை ஜாக்டோ-ஜியோ முன்னெடுத்துள்ளது. சென்னை காமராஜர் சாலையில் அமைந்துள்ள எழிலகம் வளாகத்தில் ஜாக்டோ-ஜியோ அமைப்பினரும் ஆசிரியர் மற்றும் பணியாளர் அமைப்பினரும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஜாக்டோ-ஜியோ உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதில் முக்கிய அம்ச கோரிக்கைகளாக அரசு பல்வேறு துறையில் முப்பது சதவீதத்திற்கும் மேல் காலியாக உள்ள பணியாளர்களை நிரப்ப வேண்டும், இருபத்தி ஒன்று மாத ஊதிய நிலுவைத் தொகைகளை அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்கள் உடனடியாக வழங்க வேண்டும், குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஒன்று மாத பணி நீக்கம் காலத்தினை பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும் போன்ற பல முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதை குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஜாக்டோ-ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் பாஸ்கரன், அதிமுக ஆட்சியின் போது நடைபெற்ற போராட்டங்களில் தற்போதைய முதலமைச்சர் கலந்து கொண்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று கூறினார். ஆனால் ஆட்சி அமைத்து நான்கு ஆண்டுகளுக்கு மேலான காலம் கடந்த பிறகும் பழைய ஓய்வூதிய திட்டம் இன்னும் அமல்படுத்தப்படவில்லை. காலி பணியிடங்களை நிரப்புவோம் என்ற வாக்குறுதி நிறைவேறவில்லை. சத்துணவு, அங்கன்வாடி, எம் ஆர் பி, செவிலியர்கள், நூலகர்கள் உள்ளிட்ட பல பிரிவுகளின் சிறப்பு ஊதியமும் மதிப்பூதியமும் வழங்கப்படவில்லை. ஆசிரியர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் பல அரசாணைகள் இன்னும் திரும்ப பெறப்படவில்லை. அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஓய்வூதியத்திற்காக பத்து சதவீதம் பிடித்தம் செய்யப்பட்டதையும் மதிமுக திமுக மாறி மாறி ஆட்சி செய்த இருபத்தி மூன்று ஆண்டுகளிலும் அந்த தொகை திருப்பி வழங்கப்படவில்லை எனவும் அவர் குற்றம் சாட்டினார். பிடித்தம் செய்யப்பட்ட எண்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரம் கோடி ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதியில் சேர்க்கப்பட வேண்டும். மீதமுள்ள நாற்பத்தி இரண்டாயிரம் கோடி எல் ஐ சி கணக்கில் செலுத்தப்பட வேண்டும். இதன் மூலம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த முடியும். எங்களது நியாயமான கோரிக்கைகளை முதலமைச்சர் உடனடியாக தீர்க்க வேண்டும். இல்லையெனில் ஜாக்டோ-ஜியோ மாபெரும் குழுவை அமைத்து அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கை அறிவிப்போம் என்றும் பாஸ்கரன் எச்சரித்தார். வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி மாநில ஜாக்டோ-ஜியோ ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டம் நடைபெறும். அந்த காலத்திற்குள் அரசு எங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் இருந்தால் கூட்டத்தில் நிரந்தர வேலை நிறுத்தம் போன்ற கடுமையான போராட்டங்களில் ஈடுபட முடிவு எடுக்கப்படும் என ஜாக்டோ-ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார் கூறுகையில், திமுக வாக்குறுதி நூத்தி எண்பத்தி ஒன்றை முதல்வர் ஸ்டாலின் உடனே நிறைவேற்றி பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என இதன் மூலம் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அடுத்த தேர்தலை வர இருக்கும் நிலையில் முதல்வர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதிகளை உடனே நிறைவேற்ற வேண்டும். தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டேன் என பெருமையாக சொல்கிற முதல்வர் அதை செயலில் காட்டி தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி லட்சக்கணக்கான குடும்பங்களை தலைக்குனியாமல் வாழ வைக்க வேண்டும். இனிமேல் கால தாமதம் செய்து சாக்கு போக்கு சொன்னால் அது முதல்வருக்கு பெருமை சேர்க்காது. நிதி இல்லை என்று நீதியை மறுக்காமல் முதல்வர் செயல்பட வேண்டும் என கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.